வணக்கங்களே. ஈரோடை அடுத்த வெள்ளோடு காந்தி நகரைச் சேர்ந்தவர் தான் கவின் பிரசாத். இவருக்கு 32 வயசாகுது. இவர் பெருந்துறையில் இருக்கக்கூடிய ஒரு பனியன் கம்பெனியில் ஊழியராக வேலை செஞ்சுட்டு வராரு. இவருடைய மனைவி தான் அமராவதி. இவங்களுக்கு 28 வயசாகுது. இந்த தம்பதிகளுக்கு தற்போது 1.5 வயதில் ஆதிரன் அப்படிங்கிற ஒரு மகனும் இருக்கான். நேற்று முன்தினம் காலை புறையேறி தன்னுடைய மகன் இறந்துவிட்டான் என்றும் இந்த அதிர்ச்சியில் அமராவதியும் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாகவும் கவின் பிரசாத் அமராவதியுடைய பெற்றோரான நல்லசிவம், சுசிலா மற்றும் அவருடைய உறவினர்களுக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து அதிர்ச்சியான உறவினர்கள் உடல்களை பார்த்து கதறி அழுதுள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்ததும் பெருந்துறை போலீசாரும் 2 பேரின் உடல்களையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஈரோடு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கவின் பிரசாத்துடைய உருக்கமான அழுகையால யாருக்கும் சந்தேகமும் வரவில்லை. பெருந்துறை போலீசாரும் தற்கொலை வழக்காகவே பதிவும் செய்தனர். இந்த நிலையில்தான் அமராவதியுடைய கழுத்தில் இருந்த காயம் மற்றும் கவின் பிரசாத்தின் நடவடிக்கையில் பெண்ணுடைய பெற்றோர்களுக்கு சந்தேகமும் ஏற்பட்டது. இதனால் பேரன் மற்றும் மகள் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி உடல்களை வாங்க மறுத்து நேற்று போராட்டத்தும் நடத்தினர். இதையடுத்து பெருந்துறை போலீசார் கவின் பிரசாத்தை பிடித்து கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினார்கள். அப்போதுதான் அவர் மனைவி மற்றும் மகனை கொன்றதையும் ஒப்புக்கொண்டுள்ளார். இது குறித்து கவின் பிரசாத் போலீசில் அளித்த வாக்குமூலத்தில் தெரிவித்திருப்பது என்னவென்றால், எனக்கு திருமணமாகி 3 ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் தான் இருந்தது. இதனால் நான் சிகிச்சை எடுத்துக்கொண்டேன். எனக்கு உயிரணுக்கள் குறைவாக இருப்பதாக தெரிவித்ததால் அதற்கான சிகிச்சை எடுத்த பிறகுதான் எனக்கு மகனும் பிறந்தான். மேலும் நான் தாம்பத்தியத்தில் எனக்கு நாட்டம் குறைந்துவிட்டதென்றும் இதனால் நான் இல்லறத்தில் ஈடுபடுவதையும் தவிர்த்து வந்தேன் எனவும் கூறியிருக்கிறார். இதனை சுட்டிக்காட்டிய என்னுடைய மனைவி என்னை அடிக்கடி அவமானப்படுத்தி வந்தார். நீ ஆண்மை உள்ளவனாக இருந்தால் நீ ஏன் சிகிச்சை எடுக்க கொள்ள வேண்டும்? அதற்காக நாம் ஏன் பணத்தை செலவழிக்க வேண்டும்? நீ ஆண்மை இல்லாததால் தான் என்னுடன் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட மாட்டேங்கிறாய் என்று என்னை அடிக்கடி அவமானப்படுத்தி வந்தார். நான் ஆண்மை இல்லை என்றால் இந்த குழந்தையை நீ யாருக்கு பெற்றெடுத்தாய் எனவும் நான் கேட்டேன். இதனால் எனக்கும் அவருக்கும் அடிக்கடி சண்டையும் ஏற்பட்டு வந்தது. ஒரு கட்டத்தில் உண்மையிலேயே இந்த குழந்தை எனக்கு தான் பிறந்ததா எனவும் எனக்கு சந்தேகமும் ஏற்பட்டது. அதே போல என்னுடைய மனைவியும் தினமும் அடிக்கடி நீ ஆண்மை இல்லாதவன், ஆண்மை இல்லாதவன் சொல்லி என்னை அவமானப்படுத்தியும் வந்தாள். இதனால் எங்களுக்குள் அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்தது. அதே போலதான் கடந்த 26ஆம் தேதியும் எங்களுக்குள் ஆண்மை தொடர்பாகவும் தாம்பத்தியம் தொடர்பாகவும் தகராறு ஏற்பட்டது. இதில் ஆத்திரமடைந்த நான் முதலில் தலையணையால் என்னுடைய மகனை அமுக்கி நான் கொலையும் செய்தேன். ஏனென்றால் என் மனைவி என்னை அடிக்கடி ஆண்மை உள்ளவனா, ஆண்மை உள்ளவனா, நீ ஆண்மை இல்லாதவன் என்று சொன்னதால் எனக்கு சந்தேகம் ஏற்பட்டு அந்த குழந்தையை நான் முதலில் கொலை செய்தேன். அதன் பிறகு என் மனைவிக்கு சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக என் மகனை தொட்டிலில் போட்டு படுக்க வைத்தேன். அதன் பிறகு என் மனைவி அசந்த நேரம் பார்த்து அவளையும் கழுத்தை நெரித்து கொன்றுவிட்டேன். அதன் பிறகு யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக என் மனைவி தூக்கு போட்டு இருந்தது போல செட்டப் செய்தேன். பின்னர் என்னுடைய மகன் புறையேறி இறந்த அதிர்ச்சியில் என் மனைவியும் தற்கொலை செய்து கொண்டதாக நாடகம் ஆடினேன். முதலில் என் மனைவியுடைய பெற்றோருக்கும் அவருடைய உறவினர்களுக்கும் தகவலை தெரிவித்தேன். மனைவியின் கழுத்தில் இருந்த காயத்தின் காரணமாக என் மீது அவர்களுக்கு சந்தேகமும் ஏற்பட்டது என தற்போது நான் போலீசிடம் வசமாக சிக்கிக் கொண்டேன் எனவும் அவர் போலீசாரிடம் வாக்குமூலமாக தெரிவித்திருக்கிறார்.
இதையடுத்து கவின் பிரசாத்தை போலீசார் கைதும் செய்தனர். இது குறித்து பெண்ணின் பெற்றோர் வெள்ளோடு போலீசில் அளித்த புகாரில், கவின் பிரசாத் மட்டும் என்னுடைய மகளையும் பேரனையும் கொலை செய்யவில்லை, அவர்களுக்கு அவருடைய பெற்றோரான பழனிசாமி, ஜோதி மற்றும் சிலரும் இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளதாக எங்களுக்கு தகவல் கிடைத்துள்ளது என்றும் அந்த புகார் மனுவில் கூறியிருக்கிறார்கள். இதனால் அவர்களையும் கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அதில் கேட்டுக்கொண்டும் உள்ளனர். மேலும் ஈரோடு எஸ்பி அலுவலகத்தில் இந்த புகாரையும் அவர்கள் அளித்துள்ளனர். இந்த சம்பவத்தால் ஈரோடில் தற்போது பெரும் பரபரப்பும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கிறது. குழந்தை பெற்ற பிறகு தாம்பத்தியத்தில் கணவனுக்கு நாட்டம் இல்லாததால் மனைவி அவரை அடிக்கடி ஆண்மை இல்லாதவன் ஆண்மை இல்லாதவன் சொல்லி அசிங்கப்படுத்தியதால் இப்படி ஒரு கொடூர சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.